பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
ஏமா
பத்து பைசாமா.
கிராமத்துல இந்த வேலையா? இந்தா பழைய பாக்கி சேர்த்து ரெண்டு ரூபா. இதோட உன் கணக்கெல்லாம் சரியா போச்சா?
சரிதாம்மா.
செங்கவனா இங்க வா. இப்ப நீ என்கிட்ட சொன்ன பாரு சமாச்சாரம், அத வேற யாருகிட்டையும் சொல்லிட வேண்டாம்.
அட நாயாமா சொல்ல உங்ககிட்ட எதுக்காக சொன்னேன்னா, நம்ம தலைவர் ஐயா பெருங்குணத்துக்கும் கலப்படம் பண்ற கழிச்சல்ல போவான் அல்பத்தனத்துக்கும் ஒத்து வராதே.
பேசு.
இத தெரிஞ்சுக்காம நம்ம சின்னையா அவன் மவளோட பழகுதேன்னு தாம்மா சொல்ல வந்தேன். பழகுறதுனா எப்படி, பொண்ணோட ஒண்ணு கட்டி பிடிச்சுக்கிட்டு.
அண்ணே அண்ணே
என்னப்பா
வந்து
என்ன விஷயம்?
நான் வந்து இந்த
என்னப்பா ரொம்ப தயங்குறா போல இருக்கே, ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமா ஆமா அப்படித்தான்
அது என்னப்பா அப்படி
அண்ணி.
சொல்லுப்பா.
அண்ணி, தாய் கிட்ட சொல்ற உரிமை கலந்த நம்பிக்கையோட உங்ககிட்ட சொல்றேன். வந்து நான் ஒரு பெண்ணை ஆமா விரும்புறேன்.
இதுல என்ன தப்பு? உன் வயசுக்கு தவறே இல்லப்பா, நான் சம்மதிக்கிறேன். ஆனா பொண்ணு யாரு?
நம்ம மளிகை கடை நல்ல கண்ணு பொண்ணு.
அங்கதானே இருக்கு எல்லா தப்பும்.
அண்ணி அவ
இது சம்பந்தமா மேற்கொண்டு கிட்ட பேசிட்டு நிக்கிறதுல பிரயோஜனம் இல்ல. அந்த இடம் எந்த வகையிலே நமக்கு ஒத்து வராது. இத அடியோட மறந்துட்டு ராஜா உங்ககிட்ட தான் நான் சொல்றேன், போ போ போய் வேற வேலை இருந்தப்பா.
அண்ணி நான் நான் சொல்றதை கேட்டுட்டு போய்.
என்னப்பா யோசிக்காம பதில் சொல்லிட்டு போறாளேன்னு பாக்குறியா? இந்தாப்பா, யோசனை பண்றதுக்கும் ஒரு விஷயத்துக்கு யோகியதை வேணும் தெரியுமா? நீ இப்ப சொன்ன பாரு, இதுல ஒண்ணும் இல்ல. போ.
அண்ணி உங்களை நம்பித்தான்.
என்னப்பா என்ன என்ன நம்பி?
நீங்க சொன்னீங்கன்னா அண்ணன் தட்டவே மாட்டாருங்க நம்பிக்கையில தான்
ஆ, அந்த நம்பிக்கை உனக்கு இருக்குல்ல?
இருக்கு.
இதுல இருந்து புரிஞ்சுக்கோ, உங்க அண்ணன் தட்ட முடியாத விஷயங்களா பார்த்து தான் நான் அவருக்கு சொல்லுவேன். இப்ப இந்த விஷயத்த சொன்னேன்னு வச்சுக்கோ, முதல்ல என்ன இழுத்து போட்டு பணம் பரட்டிட்டு அப்புறம் தாப்பா உன்னை தேடுவாரு.
என்ன நீ பெத்த தாய் கிட்ட சொல்ற மாதிரி சொல்றேன்னு சொன்ன?
வருத்தப்படுறேன்டா. எதுக்கு தெரியுமா? நான் உன்னை பெத்த தாயா இல்லையேன்னு இருந்திருந்தா இந்த விஷயத்த நீ எனக்கு சொன்னதும் ஆள கேடு கட்ட பயல போயும் போய் உனக்கு இந்த இடம் தானா கிடைச்சதுன்னு இழுத்து பிடிச்சு நாலு சாத்து சாத்தி இருப்பேன். அது முடியாம போயிடுச்சே.
அண்ணி
இடம் பாத்திருக்கான இடம்.
நீயா லலிதா? எப்ப வந்த?
ரொம்ப நேரம் ஆச்சு. ஆமா, என்ன எல்லாம் தளர்ந்து போய் மூஞ்சி சுருங்கி போய் என்ன சமாச்சாரம்?
லலிதா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ அதிர்ச்சி அடைய மாட்டியே.
கொஞ்சம் இருங்க, நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நான் ஒரு தடவை அதிர்ச்சி அடைஞ்சுக்கிறேன், அதுக்கப்புறம் சொல்லுங்க.
ஏன்
ஒண்ணும் இல்ல, அதிர்ச்சி சரியா போச்சு, சொல்லுங்க.
வந்து நம்ம காதலை பத்தி எங்க அண்ணிக்கிட்ட நான் சொன்னேன்.
ம் ம்
அவங்க எடுத்த எடுப்பிலேயே அது எந்த காலத்து நடக்காதுன்னா போடான்னு சொல்லிட்டாங்க. ஏய் லலிதா, நீ அழ வேண்டிய சமாச்சாரத்தை சொல்ற, இப்படி சிரிச்சிட்டு இருக்கிற என்ன?
கொஞ்சம் இருங்க சார். இப்ப முடியாதுங்கிறத உங்க அண்ணி மட்டும்தானே சொல்லிருக்காங்க.
ஆமா,
இதுக்குள்ளே டொடைன்னு உட்கார்ந்துட்டா எப்படி? இதுக்கப்புறம் உங்க அண்ணனுக்கு தெரியணும், அவர் கடந்து கத்தணும், அதுக்கப்புறம் எங்க அப்பா காதுல விழணும், அவர் கடந்து ஆச்சா போச்சான்னு குதிக்கணும், ஊருக்கெல்லாம் தெரியணும், பஞ்சாயத்து கூட்டணும், பாக்குவத்துல மாத்தணும். இவ்வளவு கோலாகலமும் நடந்ததுக்கு அப்புறம் தானே நம்ம கல்யாணம் நடக்கும்.
என்ன நீ அடுக்கிக்கிட்டே போற?
சார், கலப்படம் நல்ல கண்ணு மகளுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் நடக்கணும்னா அவ்வளவு சுலபமா நடந்துருமா சார்?
எது எப்படி வேணாலும் நடக்கட்டும், நம்ம கல்யாணம் நடந்துரும் நீ நினைக்கிறியா?
ஏன் இவ்வளவு பலகீனம்? நடக்கும் நடக்கும் நடக்கும்.
லலிதா லலிதா லலிதா.
பாத்தீங்களா ஐயா, பாத்தீங்களா? என்னையா சும்மா இருக்கிறீங்க? அந்த சண்டாள பையன் என் மகளை இப்படி கட்டி புடிச்சிட்டு இருக்கிறானே, இந்த கொடுமையை பார்த்த பிறகும் இப்படி மரம் மாறி நிக்கிறீங்களே, நம்ம கிராமத்துல இது நடக்கலாமா? உங்களுக்கு என்னையா என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு. என் மானத்தை வாங்குற உன்னை ஒரே போடா போட்டுறேன், ஒரே வெட்டி. அவளை காப்பாத்திட்டீங்களா? யோ, இந்த அவமானத்தை தாங்கிட்டு நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நான் போறேன். காளியாயி,
ஏங்க நான் பேக்கத்து கத்துற? என்ன வந்துடுச்சுப்பா?
என்ன வந்துருச்சா? என் மானத்தை காப்பாத்திக்கணும்னா இதை தவிர வேற வழி இல்லையா?
ஏன் இல்ல? இந்த ஊர்ல பஞ்சாயத்து போர்டு இல்ல, அதுக்கு நடுநிலைமை தவறாத ஒரு தலைவர் இல்ல.
யாரையா தலைவன்? இந்த தருதல பயலுடைய அண்ணன் தானே தலைவன். அவன் தம்பிக்கு பரிஞ்சு பேசாம எனக்கா பேசுவா?
ஒரு காலம் அப்படி பேச மாட்டானியா?
அப்படி பேசணும்னா
அப்படி பேசினா உப தலைவர் நான் இல்ல, மற்ற மெம்பர்கள் எல்லாம் இல்ல, சும்மா விட்டுடுவோமா?
ஐயா, நேரா பஞ்சாயத்து போர்டு ஆபீஸுக்கு போவோம். அங்க உட்கார்ந்து நிதானமா பேசுவோம். எது நியாயமோ அது உமக்கு கிடைக்கும்படி நாங்க ஏற்பாடு பண்றோம்.
ஐயா, நீங்க தான் பெரிய மனுஷனுங்க, உங்களை நம்பிதான் நான் வர்றேன்.
அடையா இதை வேற பாய், அதை வாங்கிக்க. நியாயத்தை தீர்ப்புற மட்டும் எதிர்பார்க்கறதுல பிரயோஜனம் இல்ல. நீர் விவகாரத்தை எடுத்து சொல்ற முறையிலே அது இருக்கணும். ஆமா, நான் தான் கேக்குறேன், உங்க மகளும் காதலிக்காம அந்த பையன் அவ்வளவு தூரம் நெருங்கி பழகி இருக்க முடியுமா?
காதலா? காதலை பத்தி எங்கிட்ட சொல்றியா? யோ, நானும் ஒரு காலத்துல காதல் ஐயா. இப்ப நான் கேட்கிறேன் ஐயா, பத்து பேர் பார்க்கும்படியா ஒருத்தர் ஒருத்தர் கட்டி புடிச்சு புரண்டுட்டு இருக்கிறதா காதலா?
என்னையா அது? விவகாரத்தை என்கிட்ட எடுத்து சொல்ல வந்தீங்களா, இல்ல நீங்க ரெண்டு பேருமே பேசி முடிவு பண்ணிக்கிறதுக்காக வந்தீங்களா? இல்ல சம்பந்தப்பட்ட பையன் யாருன்னு சொல்லுங்கய்யா.
அது வேற யாரும் இல்லைங்க, உங்க தம்பி தான்.
என் தம்பி
ஆமா
இந்த ஆளோட பொண்ணுகிட்ட?
ஆமா,
இந்த ஆள் சொல்ற மாதிரி எல்லாம்
ஆமா,
இதை நீங்க எல்லாரும்
பார்த்தோம்.
நீங்க இப்ப சொல்ற தீர்ப்பு தான் தீர்ப்பு. ஆனா ஒரு பக்கம் பொம்பளை இவ்வளவு வெட்ட வெளிச்சமானதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுடைய எதிர்காலம் என்ன?
விட்டதுனால
அதைத்தான் இப்ப நாம யோசிக்கணும்.
இந்த மாதிரி சுத்தி வளைச்சு வள வள வளன்னு பேசாத, நான் சரியில்லை அவ்வளவுதான் சொல்லுவேன். உன்னுடைய தீர்ப்பு நான் அதை சொல்லு.
என்னுடைய தீர்ப்பு கல்யாணம் தாங்க.
சீதா, கல்யாணமா? ஏன் தம்பிக்கா? அந்த கலப்படக்கார மகளையா?
ஐயோ, அதெல்லாம் இப்ப நினைக்க கூடாதுங்க. இத பாருங்க, நீங்க உங்க தம்பிக்கு அண்ணன், பஞ்சாயத்து போர்டுக்கு தலைவர், இந்த குடும்பத்துக்கும் தலைவர். ஆனா இப்ப மறந்துட்டு அந்த பொண்ணுக்கு தகப்பனா ஒரு நிமிஷம் இருந்து யோசனை பண்ணி பாத்தீங்கன்னா நான் சொல்ற தீர்ப்பு தான் நியாயம்.
எவ்வளவு கேவலமா பேசு
பேசும். அதுக்கு பயந்துட்டு ஒரு பொண்ணை நடுத்தருவில, அது நமக்கு பாவம் இல்லைங்களா? அந்த பாவத்தை நீங்க செய்யலாமான்னு தானே கேக்குறேன். இத பாருங்க, அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. தீர்ப்ப அவங்கள சொல்ல விட்டுறாதீங்க, நீங்களே தீர்ப்பு சொல்லுங்க. போங்க.
நாங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம்.
என்ன முடிவு?
உங்க தம்பிக்கும் இவர் மகளுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுடுறதா?
இந்த முடிவை நான் ஏத்துக்க முடியாது.
நாங்க எந்த முடிவு செய்தாலும் அதுக்கு நீங்க கட்டுப்படுறதா சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க.
இது ஒரு தரப்பட்சமான முடிவு, இதை நான் ஏத்துக்க முடியாது.
என்னங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசினா முதல்ல நீங்க என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா.
என்னம்மா இது? உன்னை இதுக்காக நான் மன்னிக்கிறது?
இந்த இடத்துல உங்களை சந்திச்சு பேச வந்ததுக்கா?
பாருமா, மன்னிக்கிறது மன்னிக்காததும் பேசுற விஷயத்தை பொறுத்தது, சந்திக்கிற இடத்தை பொறுத்தது.
மறுபடியும் நீங்க என்ன மன்னிக்கணும். இப்ப ஏற்பட்டிருக்கிற தகராறே இடத்தை பொறுத்துதாங்கிறது என்னோட தாழ்மையான அபிப்பிராயம்.
என்ன என்ன இடம்?
பெண்ணுக்கு சொந்தமானதே ரெண்டு இடம் தான். ஒண்ணு பிறந்த இடம், ரெண்டாவது புகுந்த இடம். அதுலயே நான் பிறந்தேனே அந்த இடத்தை பத்தி நினைக்கிறப்போ உங்க வீட்டு வாசப்படி மட்டுமல்ல, உங்க தெருவுல அடி எடுத்து வைக்க கூட அருகதி இல்லாதவர். அப்படிப்பட்ட நான் இந்த இடத்துல உங்களை சந்திச்சு பேசுறது உங்க கௌரவத்துக்கு.
இந்த பாருமா, இப்ப நீ சொன்ன பாரு கௌரவம், அது இருந்துச்சு நேற்று வரைக்கும். ஆனா இன்னைக்கு நான் ஒருத்த வீட்டு வாசப்படி மிதிக்கிறதுக்கோ இன்னொருத்தனை தலை நிமிர்ந்து பார்த்து பேசுறதுக்கோ முடியாதபடி எனக்கு தலைகுனிவு ஏற்பட்டு போச்சு.
அதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்? நான் யார காரணம் சொல்லுவேன்? என் தம்பி தான், நான் அவனை வளர்த்த விதம் தான், அவன் உங்ககிட்ட பழகின முறை தான்.
நீங்க ரொம்ப கோவமா இருக்கிற மாதிரி.
நான் யாரம்மா கோச்சுக்க போறேன்? யார நான் கோச்சு?
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் கேட்கணும்.
நீ என்ன கேட்க போற? என்ன நீ கேளுமா. இந்த ஊர்ல யாரும் என்ன விட மாட்டானே இனிமே. எல்லா பையனும் கேள்வி கேட்பான். நீயே கேளு, ஆரம்பிச்சு வை. நீயே கேளு.
உங்க தம்பி என் கூட பழகின விதம் அவர் மேல குத்தம் தான். அதுக்காக நீங்க தலை குனியும்படியா அப்படிப்பட்ட தவற நான் என்ன செஞ்சேன்னு நான் இன்னும் கேட்டு முடிக்கல.
இந்த பாருமா, நான் சொல்றேன், நீ கேட்டுக்கிட்டே இருப்ப.
நீங்க எனக்கு சந்தர்ப்பம் கொடுக்கலன்னு நான் போயிட்டே இருக்கேன். நான் பிறந்ததுல இருந்து எங்க அப்பாவுக்கு ஏற்படாத தலைக்குனிவு உங்களுக்கு ஏற்படும்படியா நான் என்ன குத்தம் செஞ்சேன் சொல்லுங்க? அம்மா, நீ இப்படிப்பட்டவ, நீ இன்ன விதமா தவறா நடந்திருக்க, உன்னை பத்தி நான் இப்படி எல்லாம் கேள்விப்பட்டேன் அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அது உண்மையா இருந்தா என் தம்பிக்கு உன்னை கல்யாணம் செய்து கொடுக்க மாட்டேன்னு நீங்க சொல்ல வேண்டாம். உங்க குடும்பத்துல வார்க்குத்தம் செஞ்சேன்.
அம்மா தாயே, இதுவரைக்கும் எனக்கு குழந்தை குட்டி பிறக்கலம்மா. இனிமே பிறந்த அந்த குழந்தை மேல ஆணையா சொல்றேன், உன்னை பத்தி ஒரு வார்த்தை கூட நான் தப்பா கேள்விப்படலம்மா. நான் நினைச்சு பயப்படுறதெல்லாம் உங்க அப்பனுடைய கல்யாண குணங்களை பத்தி. ஐயோ, அவனை நினைச்சா உடம்பெல்லாம் நடுங்குதும்மா.
கரெக்ட் தாங்க, அவரு நினைச்சு நடுங்க வேண்டிய ஆளுதான்.
என்ன தப்பு பண்றாம்மா? என்ன
ஐயோ, எவ்வளவோ சீராருங்க, எல்லாம் கலப்படம்.
எதுல? குழந்தைகளுடைய உணவுல.
ஆமாங்க, வட்டி வேற வாங்குறாரு.
வட்டி மட்டுமா? வட்டிக்கு ஒரு வட்டி போட்டு அதுக்கு ஒரு குட்டி போட்டு அதுக்கு ஒரு வட்டி வாங்குறான்.
ஆமாங்க, ஏமாத்துறாரு.
யார? சாதாரண ஏழை ஜனங்களை செய்யலாமா?
செய்யலாமா?
அதே தானே நானும் கேட்கிறேன், செய்யலாமா?
அவர் திருந்திட மாட்டாருங்களா?
போய திருந்தத்தை யாரும் உங்க அப்பனா? எப்பா, எல்லாரும் சந்தர்ப்பம் ஏற்படும் போது தவறு செய்வான், சூழ்நிலை மாறும் போது அவனும் மாறிடுவான். ஆனா உங்க அப்பா இருக்கானே, தவறு செய்யறதுக்குன்னே சூழ்நிலை உண்டாக்கிட்டு இருக்கான். அவன் மட்டும் இல்ல, உங்க பரம்பரை அப்படித்தான். இது மாறணும்னா இந்த தலைமுறை போதாது, இன்னும் ஏழு ஏழு தலைமுறை இருக்கணும், அப்பதான் மாறுவான்.
அப்போ எங்க பரம்பரையில பொண்ணு எடுத்தா உங்க பரம்பரை கெட்டு போயிடுன்னு யோசிக்கீங்க.
யோசிக்கிற நான் நடுங்கிறேங்கிற நடுங்கிறேங்கிற.
ஓஹோ, உங்க பரம்பரை பத்தி கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
என்னம்மா எங்க பரம்பரை பத்தி என்ன கேள்விப்பட்டிருக்க சொல்லு பாக்கலாம்.
உங்களுக்கு இருக்கிற தயாள குணமும் தர்ம சிந்தனையும் உங்க தலைமுறையில வந்ததல்ல, உங்க பரம்பரையில ஊறி வந்த குணம்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீல்ல?
கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டிருக்கீல்ல?
ஆமா.
அப்படிப்பட்ட எங்க பரம்பரை உங்க பரம்பரையில சம்பந்தம் பண்ணா என்னம்மா?
ஆமா, நான் கேட்க வேண்டிய கேள்வி நீங்களே கேட்டுட்டு அப்புறம் நான் என்னத்த கேட்கறது?
ஓஹோ, இதத்தான் நீ கேட்க வந்தியா? சரி சரி, நீயே கேளு, நான் பேசுறேன் நான் பேசுறேன்.
பாருங்க, பல தலைமுறையா கெட்டு போன ஒரு குடும்பம் திருந்தி வர்றதுக்கு பல தலைமுறை வந்தாகணும்னு நீங்க தானே சொன்னீங்க.
ம், ஆமா, நான் தான்
அதே மாதிரி பல தலைமுறையா நல்லா இருக்கிற குடும்பம் கெட்டு போறதுக்கும் பல தலைமுறை வந்தாகணும் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கெட்டு போதா?
ஒரு தலைமுறையில கெட்டு போயிடாதே.
ஆனா உன் பரம்பரை இருக்கே.
ஐயோ, எங்க பரம்பரை சாக்கடை தான், உங்க பரம்பரை சமுத்திரம் தான்.
சே, நான் அதை சொல்ல வரல.
அப்படியே வச்சுக்கோங்க. நான் என்ன நினைச்சேன், சமுத்திரத்தோட சாக்கடை சங்கமம் ஆயிட்டா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியாம போயிடும் நினைச்சேன்.
அது சரி.
ஆனா இப்பதான் புரியுது, உங்க தர்ம சிந்தனையில உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது.
என்ன ஏன் தர்ம சிந்தனை?
எங்க அப்பாவை பார்த்து நீங்க பயப்படுறீங்க, கண்டிப்பா பயப்படுறீங்க.
உங்க அப்பா நான் பயப்படுறேன். என்னடா
இந்த மாதிரி பயந்து சாகிற குடும்பத்துல நான் வாழ்க்கப்பட்டா என் வாழ்க்கை தான் குட்டு சவரா போயிடும்.
நீ சின்ன பொண்ணு, நான் சொல்றேன், நான் பெரிய நான் பெரியவன் சொல்றேன்.
நான் சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாசனமா சொல்லிட்டேன், எல்லாம் மன்னிச்சுடுங்க.
யார் நான் பேசுறத கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பேச, நீயே பேசிக்கிட்டு போ.
நீங்க பெரியவங்க, நல்லா தனியா நின்னு யோசனை பண்ணுங்க, நல்லா யோசனை பண்ணுங்க.
நீ நான் உப தலைவர், நீங்க செய்த முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. யோ, அப்புறம் ஏன் உட்காந்துருக்க? என்ன கல்யாணத்தை ஒத்துக்கிட்டாரு, மேற்கொண்டு ஆக வேண்டிய காரியத்தை போய் பாடி போய்.
ஒத்துக்கிட்டா எல்லாம் சரியா போச்சா?
அப்புறம் என்னய்யா, உனக்கு வேண்டிய கல்யாணம் தானே?
யோ, கல்யாணம்னா ஆயிரம் விவகாரம் இருக்கு பேசுறதுக்கு.
யோ நல்ல கண்ணு, நீ இன்னைக்கு விவகாரத்தை முடிக்க வந்திருக்கிறதா தெரியல, வளர்த்த வந்திருக்கிற மாதிரி தோணுது எனக்கு.
உபத்தலைவர், அவர் பொண்ணை பெத்தவர், பேச வேண்டியது எக்கச்சக்கமா இருக்கும், பேசி முடிவு பண்ணிடலாம். சீதா, கூடத்துல ஜம்காரத்தை எடுத்து போடு, வாங்க உட்காந்து பேசலாம்.
எனக்கும் வீடு இருக்கு, அதுல ஒரு கூடமும் இருக்கு, ஜமக்காலமும் வாங்கி வச்சிருக்க.
ஏய்யா, நீ சொல்றத பார்த்தா அவரை உங்க வீட்டுக்கு வர சொல்றியா?
வேற என்ன அர்த்தம்? இவரு என் வீட்டுக்கு வந்து பேசினாதான் போன எம்மானம் திரும்பி வரும்.
நல்ல கண்ணு, அது ஒரு காலம் நடக்காத, அவர் வீட்டுக்கு வர மாட்டார்.
உபத்தலைவர், நாம அவர் வீட்டுக்கே போறோம்.
என்னங்க நீங்க அந்த இழுத்து இழுப்புக்கெல்லாம் போறதாவது? நீங்க அவர் வீட்டுக்கு போனா உங்களுக்கு கௌரவ குறவுங்க. அது
கௌரவமா? எது எனக்கு கௌரவம்? என்னைக்கு இவர் பொண்ணை என் தம்பி தொட்டு பேசினானோ அன்னைக்கே என் பரம்பரை கௌரவமே போயிடுச்சுயா. அவர் வீட்டுக்கு என்ன நடுத்தருவில் வேணாலும் உட்கார்ந்து பேசலாம், வாங்க.
உட்காருங்க.
யோ, என்னய்யா நீயே உட்கார்ற? என்னமோ பேச போறேன்னு பேச ஐயா.
சுருக்கமா சொல்றேன், நம்ம தலைவரும் எனக்கு மாப்பிள்ளையா வரப்போற பாலனும் ஒரு தாய் வைத்து பிள்ளை இல்லைங்கிற ரகசியம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா?
யோ, இதுல என்னய்யா ரகசியம்? இதான் ஊரறிஞ்ச விஷயமாச்சே, அதையே இப்ப கிளற.
கிளற வேண்டிய நேரம் இதுதான் ஐயா. அவங்களுக்குள்ள இன்னும் பாக பிரிவினை ஆகல. நான் சொல்றது சரியா இல்லையான்னு தலைவரே கேளியா.
நானே சொல்றேன், எங்களுக்குள்ள பாக பிரிவினை ஆகல. இது வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா தான் இருக்கிறோம்.
இது வரைக்கும் இருந்திருக்கலாம், இனிமே இனிமே ஐயா யாரு யானே? ஒரு தாய் வைத்த பிள்ளைகளே கல்யாணம் காட்டி குழந்தை குட்டி நானும் பிற்பாடு சொத்து பத்துக்காக ஒருத்தர் ஒருத்தர் குடுமையை புடிச்சிட்டு கோர்ட்டு வரைக்கும் போறாங்க. ரெண்டு தாரத்து பிள்ளைகளை நம்பி அந்த வீட்டுல என் பொண்ணை நான் எப்படி கொடுப்பேன்? என் பொண்ணுக்கு என்ன பாதுகாப்பு?
நீங்க நவருங்க ஐயா. உன் மகளுக்கு என்ன பாதுகாப்பு வேணுங்கிற இப்ப நீ?
ஒண்ணுமே, கல்யாணத்துக்கு முன்னாடியே சொத்தை சமமா பிரிச்சு தம்பி இது உனக்கு இது ஏன்னு தீர்த்துக்கிட்டாதான் மோள அடிக்க முடியும்.
எங்க வர்றான் பாத்தியா? இதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் அப்பவே வாங்கி.
இதுக்கு என்ன செய்யறது?
எதுக்குங்க?
எதுக்கா? சொத்தை பிரிச்சாதான் கல்யாணம்னு சொல்றான்.
அது எப்படிங்க முடியும்? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தானே பொண்ணு வீட்டுக்காரங்களே வீட்டை கொண்டா காரை கொண்டான்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
கழுத கழுத, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா நாம அப்படி கேட்கலாம். நாம அவன் வீடு தேடி ஓடி வந்திருக்கோம்.
ஆமா, எனக்கு ஒண்ணுமே புரியலீங்க.
ஒண்ணு புரியலையா? நீதானே சொன்ன ஒரு பெண்ணினுடைய எதிர்காலம் அதை மட்டும் கவனிக்கன்னு. அதை மட்டும் கவனிக்கிறதா இருந்தா அவன் இஷ்டப்படி நடந்துதான் தீரணும்.
அது எப்படிங்க அவங்க இஷ்டப்படி? எப்படி
பல்ல பல்ல உடைச்சுடும். பேசக்கூடாது உன்கிட்ட அபிப்பிராயம். ஐயா, அந்த ஆள் சொன்னபடி கல்யாணத்துக்கு முன்னால சொத்தை பிரிச்சு அவன்கிட்ட கொடுத்தாங்க.
அண்ணே, என்ன வேண்டாம் அண்ணே, சொத்தை பிரிக்கிறதா இருந்தா இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம்.
என்னடா உன் மாமனார் கேட்கிறாரா?
இந்த புத்தி என் பொண்ணை தொடர்றதுக்கு முந்தைய இருந்திருக்கணும். சொத்தை பிரிச்சாதான் கல்யாணம்.
சொத்தை பிரிக்கிறதா இருந்தா உன் பொண்ணு எனக்கு வேண்டாயா, போயா.
என்ன என்ன நகருங்க அண்ணன்டா. என்ன உங்க பாட்டுக்கு நினைச்சு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
பின்ன உங்க அப்பா என்ன சொல்றாரு?
அவரை விடுங்க, நம்ம ரெண்டு பேரும் தானே பிரியப்பட்டோம்.
ஆமா.
கல்யாணம் செய்துக்கணும்னு நம்ம ரெண்டு பேரும் தானே முடிவு பண்ணோம்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது சொத்தை பிரிச்சா கல்யாணம் வேண்டாம்னு நீங்க மட்டும் சொன்னா இவங்க எல்லாம் ஒத்துப்பாங்களா?
பின்ன என்ன சொல்ல சொல்ற?
நானும் இல்ல சேர்ந்து சொல்லணும். இங்க ஒரு தடவை சொல்லுங்க.
சொத்தை பிரிச்சா எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
இன்னொரு தடவை கல்யாணம் வேண்டாம்.
சொத்தை
பயபுள்ள, நீ காலை வாரி விட்டுட்டியா? இரு, உன்னை பேசிக்கிறேன்.
நான் ஏப்பா இனிமே உன் வீட்டுல இருக்க போறேன்? நான் என் வீட்டுக்கு போப் போறேன்.
ஐயா, என்னைக்கு இருந்தாலும் இவங்க குடும்பத்துல பிரிக்கப்பட வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்குங்கிறத உங்க முன்னாடி சொல்லிட்டேன். அதை என்னைக்கு பிரிக்கிறது?
நூத்தி ஏழு, நூத்தி எட்டு, நூத்தி ஒன்பது, நூத்தி பத்து, நூத்தி பதினொன்னு.
ஏண்டி, அந்த கல்யாணத்துல மீந்ததெல்லாம் நீ சுருட்டிட்டு வந்துட்டியா?
ஐயோ, இப்பதான் உங்களுக்கு அறிவே கிடையாது. மிச்சத்தை எடுக்கிற பழக்கம் அம்மாவுக்கு உண்டா? அவங்க எடுத்தது போக சொச்சத்துல தானே கல்யாணமே நடந்திருக்குது.
ஏண்டி இவ்வளவு அள்ளிக்கிட்டு வர்றியே, நம்ம வீட்டுல எந்த குழந்தை குட்டி இருக்கிற திங்கிறதுக்கு?
திங்கிறதுக்கா வச்சிருக்கிறான். இப்பதான் நம்ம மளிகை கடை படுத்து போச்சே. இதெல்லாம் கலப்படம் இல்ல, சுத்தமான நெய்யில செஞ்சது. இந்த பாருங்க, லட்டு பத்து பைசா, ஜாங்கிரி பதினஞ்சு பைசா கொண்டு போய் கடையில போய் வித்தா அவன் அள்ளிட்டு போயிட மாட்டா.
உங்க மூளை இருக்கிறது கொஞ்சம் மூளை இருக்குடா, உனக்கு அதுவும் கிடையாது. எந்த கலப்பு கிடையாடா. லாடு ஜாங்கிரி அஞ்சு பைசா பத்து பைசா விற்கிறாங்க. இதெல்லாம் சுத்தமான நெய்யை செஞ்சதாக்கும். இது எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போய் விலையை நான் தான் சொல்லுவேன். அது தின்னு பார்த்துட்டு.
இன்னுமா?
அடியே, எவனாவது பாக்குறவன் சிரிக்க போறாண்டி, சீக்கிரம் புறப்படு.
ஐயா ரொம்ப நல்லா இருக்கு. பொண்ணை கல்யாணம் பண்ணி விட்டுட்டு போறோம், அது புத்தி வந்து சொல்ல வேண்டாம்.
சீக்கிரம் கூப்பிட்டு சொல்லுவே.
கட்டா மூட்டை. அம்மா லலிதா, லலிதா, இந்த பாருமா, நான் சொல்றத நல்லமா கேளு. பெரியவகிட்ட எந்த நல்லா கவனம் வச்சுக்கோ. மோதிரம் நான் தான் மொச்சக்கட்டை. இன்னொரு முக்கியமான விஷயம்.
போருமே எம்மா, நீ இது வரைக்கும் சொன்ன பாரு யோசனை, அதுல பாதியை செஞ்சாலே இந்த ஊர் குடும்பத்தை எல்லாம் பிரிச்சுடலாமே. அதுக்கப்புறம் என்ன புதுசா ஒரு யோசனை? என்ன பெத்தவளே, உங்களை எல்லாம் நினைச்சு பெரிய ஒரு பயந்தப்போ நான் அவரை பைத்தியக்காரன் நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது உங்க அல்ப குணத்தை அவர் எவ்வளவு தூரம் அளந்து வச்சிருக்காருன்னு. எப்பா வாங்கப்பா வாங்க.
பரவாயில்ல, வாங்க. உங்க எல்லாரும் சொல்றேன், நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் புகுந்திருக்கேன் பாருங்க, இந்த வீடுதான் எனக்கு சொந்த வீடு. இந்த வீட்டு சுகதுக்கும் தான் எனக்கு பெருசு. என்ன பாக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு வந்தா ஒரு ஆளை விட்டு அனுப்புங்க. நான் அங்க வந்து உங்க வீட்டுல உங்க ஆசை தீர பத்து நாளைக்கு இருந்துட்டு வர்றேன். அதை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு மட்டுமல்ல, இந்த தெரு பக்கம் கூட வரக்கூடாது. ஆமா. ஐயோ, இந்த லாடு லட்டு லுட்டு லுஸ்கே தூக்கிட்டு புறப்படுங்க. கருமம் கருமம்.
முதலாளி, வித்தியாசமா நினைக்கப்படாது. இது உங்க பொண்ணு தானா?
அட ஏன் என்ன பாக்குறீங்க? மூட்டை கட்டுறான்.
இந்த லாடு லொட்டு லொசுக்கு ஒண்ணுமே போடி ஆக போறது.
போனே ஆகுது, மூட்டை கட்டு.
அக்கா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா? கேளு. நான் கல்யாணமா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க மனசு கோணும்படியா நான் நடந்துட்டு இருக்கேனா? ஐயோ, எப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லையே. ஏன் இப்படி கேக்குற நீ? காலையில நாலு மணிக்கு எழுந்திருக்கிற நீங்க படுக்க போற ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் எல்லா வேலையும் நீங்களே. ஏக்கா, இந்த வீட்டுல உங்களுக்கு எனக்கு பாதியாவது இருக்கு இல்லையா? பாதியா? எனக்கு மேல உரிமை உனக்கு இருக்குமா? அப்படி இருக்கும்போது என்ன ஒரு சின்ன வேலை கூட செய்ய விடாம எல்லா வேலையும் நீங்களே அள்ளி போட்டுக்கிட்டு இப்படி அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இதுக்கு என்ன காரணம்? அதுவா அம்மா, கல்யாணம் ஆகாததுக்கு முந்தி உன்னை பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேனா, கல்யாணம் ஆன மறுநாள் உங்க அப்பா அம்மாவுக்கு புத்திமதி சொல்லி அனுப்பிச்சே பாரு, அன்னைக்கு உன் குணத்தை பூர்ணமா தெரிஞ்சுக்கிட்டேன். நீ குழந்தை மாதிரி என்கிட்ட வெளிப்படையா கேட்டதுனால நாலு வரைக்கும் யாருக்கிட்டையும் திறக்காத என் மனசு இன்னைக்கு உங்ககிட்ட இந்த வீட்டுல எனக்கு கிடைக்காத அந்த பாக்கியம் உனக்காவது பூர்ணமா கிடைக்கட்டுமேங்கிறதுக்காகத்தான். உங்களுக்கு கிடைக்காத பாக்கியமா? என்னக்கா அது? உங்க பெரியத்தான் இருக்காரே, அவருக்கு வீட்டு கவலை விட இந்த ஊரு கவலை தான் ஜாஸ்தி. மனைவியை சந்தோஷப்படுத்துறதை விட இந்த ஊரு மக்களை சந்தோஷப்படுத்துறதுலதான் இன்பம். அதுக்காக அவர் என்னையோ வீட்டையோ கவனிக்கலன்னு உங்ககிட்ட குறை சொல்றதா நினைச்சுக்காத. இதுக்கு மேல இந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு புரியல. இந்த பாருமா, நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் பசியோட வராங்கன்னு வச்சு அவங்களுக்கு சாதம், சாம்பார், ரசம், வடை, பாயசம் எல்லாத்தையும் ஒன்னா கலந்து கொட்டி போட்டு அனுப்புறது எப்படி? உட்கார வச்சு இலைய போட்டு எல்லாத்தையும் தனித்தனியா பரிமாறி அவங்க சாப்பிடறத பார்த்து வயிறு நிறைய வற்புறுத்தி போட்டு அனுப்புறது எப்படி? இதுல முதல்ல சொன்னேன் பாரு, கலந்து கொட்டி, அதுதான் இந்த வீட்டுல நடந்துட்டு இருக்கு. எனக்கு எல்லாமே இருக்கு, அதே நேரத்துல எதுவுமே இல்லை. என் நிலைமை உனக்கு வரக்கூடாது. நீ நினைச்ச நேரத்துல எல்லாம் உன் புருஷன் கூட சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் உன்னை எந்த வேலையும் செய்ய விடாம விரட்டிக்கிட்டே இருக்கேன். இப்ப புரியுதாம்மா?
இந்த நினைப்புல நீங்க என்ன விரட்டிட்டு இருக்கீங்க? நான் வீட்டு வேலை செய்யாம வீட்டுக்காரர் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கிறத பெரியத்தான் பார்த்தாங்கன்னா, ஓஹோ இது இவ்வளவுதான் போல் இருக்கு, இது ஒண்ணும் குடும்பத்துக்கு <laughs> அப்படிங்கிற தப்பான எண்ணம் அவங்களுக்கு.
சே சே, உன்னை பத்தி அவர் அப்படி நினைக்கவே மாட்டாருமா.
இத பாருங்கக்கா, அவங்க அப்படி நினைக்காம இருக்கணும்னா நீங்க செய்யற வேலையில பாதியாவது எனக்கு கொடுங்க.
பாதி என்ன, இனிமே பூரா வேலையை நீயே செய், போதுமா? இந்த சாவி கொடு.
அது வேணாம், அது வேணாம்.
பொறுப்புன்னா எல்லாத்தையும் தான் ஏத்துக்கணும். இனிமே நீயாச்சு உன் வீடாச்சு எல்லாத்தையும் பாத்துக்கோ.
நாலு பேர் நிக்கிறீங்க, அதுக்குள்ள ஏன் இவ்வளவு கலாட்டா? இன்னைக்கு அந்த கூட்டுறவு கடை லீவு, அதனால தான் எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க. இல்லைன்னா வருவீங்களா? எனக்கு தெரியாதா யார் யாருக்கு எப்பப்ப என்னென்ன கொடுக்கணும்னு? இல்லையா, எத்தனை கூட்டமா இருந்தாலும் தனியா தெரியுது தெரியுமா? உனக்கு என்ன வேணும், நான் என்ன செய்யட்டேன்?
இந்தா படிச்சு பார்த்துட்டு இதுல இருக்கிற சாமான போடு.
மனசுக்கு ஏத்த மச்சம் இது. மிளகாங்க புளி.
என்ன ராஜ்ய பாரத்தை எல்லாம் தங்கச்சி கிட்ட ஒப்படைச்சிட்டு மகாராணி ஹாயா ரெஸ்ட் எடுத்துக்கிறாப்புல இருக்கு.
தங்கச்சியா? எத்தனை ஜென்மம் தவம் கிடந்தாலும் எனக்கு இப்படி ஒரு தங்கச்சி கிடைப்பாளுங்களா? என்ன பொண்ணுங்க அவ, என்ன பொண்ணு.
ஆமா சீதா, நான் கூட எவ்வளவு பெரிய தப்பு பண்ண இருந்தேன். இந்த பொண்ணை போய் வேணான்னு சொன்னேன். கடல் திட்டுல குடி தண்ணி கிடைச்ச மாதிரி கலப்படத்துக்கிட்ட இருந்து இப்படி ஒரு சுத்தமான பொருளா? என்னமோ போ, அந்த பொண்ணு வந்ததுல இருந்து வீடே ரொம்ப கலகலன்னு இருக்கு.
ஆமாங்க, ரொம்ப நிறைஞ்சிருக்கு.
Very good, very good. டேய் ஆனா டேய் வாடா.
என்ன என்ன
வாடா. உன் சம்சாரத்தை கூட்டிக்கிட்டு ஊட்டி, கொடைக்கானல், பெங்களூர் எங்க வேணாலும் போயிட்டு வா.
சரிண்ணே.
டேய் டேய் வாடா இங்க. ஐயாயிரம் ரூபாய் இருக்கு, ஜாலியா செலவு பண்ணு.
லலிதா,
அக்கா வராம நான் வரமாட்டேன்.
இந்த பாரு, அக்காவை கேட்டா அண்ணன் வராம நான் வரமாட்டேன்னு சொல்லிடுவாங்க.
சொல்லட்டுமே, அப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் கொடைக்கானல் கழிச்சிட்டு போய் ஒரே அறையில வச்சு பூட்டணுங்கிறதுக்காக தான் நான் இந்த யோசனை சொன்னேன்.
ரெண்டு பேரும் கொடைக்கானல் ஒரே எதுக்கு? எதுக்கு?
ஐயோ
ஓ அதுக்கா? ஐயோ ஐயோ, அதாவது அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வச்சு.
அதுக்குதான் அதுக்குதான்.
அப்போ அத நீங்க போய் சொல்லிடு.
அப்பப்போ இத போய் நான் எப்படி சொல்றது? நீங்களே போய் சொல்லிட்டு வாங்க.
நீ தான் சொல்லணும்.
நல்லா இருக்கு, நான் எப்படி சொல்றது? நீங்க போய் சொல்லிட்டு வாங்கண்ணா.
நான் சொல்ல மாட்டேன், நீ தான் சொல்லணும்.
சொல்லிட்டு வாங்கண்ணா.
வேண்டாம், நீ சொல்லு.
சொல்ல சொன்னா என் மேல விழுந்துகிட்டு.
வாங்க இங்க. என்ன நீ சொல்லு நான் சொல்லு, ரெண்டு பேரும் சொல்லுங்க.
அது வந்து லலிதா சொல்லுது, அண்ணி வரலன்னாக்க அவ ஊருக்கு வரமாட்டாளாம்.
ஏமா சும்மாரா?
அவளுக்கு பயமா இருக்கு.
ஏமா அதான் உன் புருஷன் வர்றான், என்ன பயம்?
அக்கா வராம நான் போக மாட்டேன்.
சரி, அக்காவையும் கூட்டிட்டு புறப்படுங்க, போ.
ஐயோ அத்தான் புரிஞ்சுக்காம பேசுறீங்களே. போனா எல்லாருமா சேர்ந்து போவோம், இல்லன்னா வீட்லயே இருப்போம்.
ஏங்க, நீங்க கூட பத்து நாளைக்கு உங்களுக்கு வேலை இல்லைங்கிற மாதிரி ஏதோ சொன்னீங்களே.
அப்படின்னா என்னையும் கூப்பிடுறீங்களா?
உங்க கூட வரேன்னு சொன்னேன்.
அது பிரசவ ஆஸ்பத்திரிக்கு அஸ்திவாரக்கல் நாட்டுறதா இருந்தேன். சரி வந்தேன் நாட்டிக்கிறேன், புறப்படுங்க.